நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எதிரும் புதிரும் நிகழ்ச்சியின் மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. பரந்தூரில் பசுமை விமான நிலையம் அமைந்தால் ஏராளமான மக்கள் வேலை வாய்ப்பை பெறுவார்கள், தொழில் வளம் பெருகும் என்று ஆளும் தரப்பைச் சேர்ந்தவர்கள் சொல்கிறார்கள். அதே சமயம் எங்களின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகும், எங்களுக்கு இங்கேதான் நிரந்தரமாக இடம் வேண்டும், நாங்கள் இந்த இடத்தை விட்டு அகல மாட்டோம் என்று அந்த பகுதியைச் சேர்ந்தவர்கள் காலங்காலமாக அங்கே வசிக்கின்ற மக்கள் 900 நாள்களுக்கு மேலாக போராடி வருகிறார்கள். இந்த சூழ்நிலையில் சமீபத்தில் அந்த இடத்திற்கு சென்று அந்த மக்களை சந்தித்து பேசியிருக்கிறார் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய். நாம் பார்த்திருந்தோம். அவர் சென்று அங்கு பேசிய பிறகு இந்த விவகாரம் மீண்டும் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. இது குறித்து தான் இன்றைய அமர்வில் நாம் விவாதிக்க இருக்கிறோம். மூன்று விருந்தினர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். குறிப்பாக அரசியல் அமைச்சர் வெங்கடேசன் அரங்கத்திற்கு வந்து நம்மோடு இணைந்திருக்கிறார். இவரை தவிர்த்து இன்னும் இரண்டு பேர் இணைய வழி மூலமாக நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். மூத்த பத்திரிகையாளர் திரு KKR Adithan அவர்களும், நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த பாத்திமா ஃபர்கானா அவர்களும் இணைய வழி மூலமாக இணைந்திருக்கிறார்கள். மூவருக்கும் அன்பான வணக்கம். திரு வெங்கடேசன் ஐயா, காணிகரையெல்லாம் இங்கதான் இருக்கு, காலங்காலமா இங்கே வாழ்ந்துட்டோம். இதுக்கு இணையாக நீங்க எத்தனை ஈடு எங்களுக்கு கொடுத்தாலும் அந்த இழப்பீடு எங்களுக்கு போதுமானதாக இருக்காது. எங்க பிள்ளை குட்டிங்கெல்லாம் இங்கே இருக்காங்க, ஆடு மாடுல இருந்து அத்தனையும் காலங்காலமாக வசித்த இடம், இந்த இடத்தை விட்டு போகிறதுக்கு எங்களுக்கு மனசு இல்லை அப்படின்னு சொல்லி 2.5 ஆண்டுகளுக்கும் மேலாக போராடி கொண்டிருக்கு. பொதுவாக போராட்டம் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட நாளோட முடிவுக்கு வந்துடும், பேசுவாங்க, சமாதானம் ஆயிடுவாங்க. ஆனா அப்படி இல்லாமல் தமிழகத்துல திரும்பி பார்க்கின்ற அளவுக்கு பெரும் போராட்டம் நடந்துட்டே இருக்கு தொடர்ச்சியாக. பல்வேறு அரசியல் கட்சிகளை சார்ந்தவர்கள் அவர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்து நாம் பார்க்கிறோம். எப்படி பாக்குறீங்க?
கிட்டத்தட்ட வந்து பரந்தூர் கிராம மக்கள் 910 நாட்கள் போராட்டம் நடத்துறாங்க. அவங்க போராட்டத்துடைய உணர்வுகளை நம்ம மதிக்கிறோம், மதிப்பளிக்கிறோம். அவர்களுடைய எதிர்ப்பலையை வந்து உலக நாடுகளுக்கு உலக மக்களுக்கு சொல்றாங்க அவங்க. அதுக்கும் நம்ம வந்து தலை வணங்குறோம், அதுல மாற்று இல்லை. ஏன்னா அந்த இடத்துல இருந்தாலும் நானும் போராட தான் செய்வேன். நான் ஒரு பூர்வீகமா ஒரு இடத்துல இருந்து என்னை வெக்கேட் பண்ண சொன்னாங்கன்னா அதற்கான இழப்பீடை நான் மூணு மடங்கு தரேன், 10 மடங்கு தரேன்னு எதை சொன்னாலும் எனக்கு அது வந்து தீர்வாகாது, அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனா இதை வந்து ஆளும் தரப்பு எப்படி அந்த மக்களை ஹேண்டில் பண்ணியிருக்காங்க அப்படின்றதுதான் இங்க ஒரு கேள்வி. ஆனா பரந்தூர் விமான நிலையத்தை பத்தி வரலாறு சொல்லணும்னா அது பெரிய வரலாறு, அதுக்கான விவாதம் இது கிடையாது. எப்படி இங்க இருக்கக்கூடிய திமுக அரசாங்கம் அவங்கள ஹேண்டில் பண்ணியிருக்காங்க? ஏன்னா இது 1998 கொண்டு வந்த ப்ராஜெக்ட். அதுக்கப்புறம் வந்து ஏடிஎம்கேல டிஎம்கேல திரு ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சியா இருக்கப்ப வேணும்னு சொல்லி ஒரு அழுத்தம் கொடுத்த ப்ராடக்ட். 2026 எடப்பாடி அவர்கள் சம்மதிச்ச ஒரு ப்ராடக்ட். எடப்பாடி கவர்மெண்ட் இருக்கிறப்ப, ஆமா, எடப்பாடி கவர்மெண்ட் இருக்கிறப்ப ரெண்டு விஷயத்தை அவங்க வந்து காமிக்கிறாங்கன்னா, பரந்தூர் ஒன்று கொடுக்குறாங்க, மாமண்டூர் கொடுக்குறாங்க.
2016
அதற்கப்புறம் டிஎம்கே கவர்மெண்ட் வந்தோம்னா இன்னும் 2 ஊரை எக்ஸ்ட்ரா சேர்க்கிறாங்க. அவங்க பன்னூரையும் சேர்க்கிறாங்க, இது திருப்போரூர்னு சேர்க்கிறாங்க. சில சில காரணங்கள்ல கொஞ்சம் கொஞ்சமா அது வந்து திருப்போரூர் வந்து கடல் கிட்ட இருக்கு, நிறைய ரயில்வே ட்ராக்ஸ் போகுது, பெரிய பெரிய பில்டிங்ஸ்லாம் வந்தோம்னா அது ரிஜெக்ட் பண்றாங்க. அப்புறம் வந்து பன்னூரை ஏன் ரிஜெக்ட் பண்றாங்கன்னா சிப்காட் இருக்கு, மிகப்பெரிய லெவல்ல வந்து கமர்ஷியல்ஸ் அங்க வந்துருச்சு, காலி பண்ணணும்னா நிறைய பேர் காலி பண்ணணும் ஒன்று ப்ரொஜெக்ட் பண்றாங்க.
இல்ல, அது முக்கியமான, நீங்க இது சொல்றதுனால சொல்றேன், பரந்தூரை காட்டிலும் அங்கே வசிக்கின்ற குடும்பங்களின் எண்ணிக்கை அதிகம். ஒரு 500
அதிகம், அதான் 1500 பேரு, இங்க வந்து 1000 பேரு. இங்க வந்து விவசாயம் குடும்பங்கள் 1000 குடும்பங்கள்.
குடும்பங்கள் 1000,
இங்க வந்து விவசாய நிலம்னு பாத்தீங்கன்னா தனியாரிடம் 3500 ஏக்கர் இருக்கு, அரசாங்கத்திடம் 1500 ஏக்கர் இருக்கு. ஸோ நம்ம கையகப்படுத்த வேண்டிய இடம் 3500 தான். இது டிட்கோ மூலம் தான் அவங்க வந்து கையகப்படுத்தி ஏர்போர்ட் அத்தாரிட்டிட்ட ஒப்படைக்கணும். இதுதான் வந்து ரூல். சரி, அதற்கான ஃபண்டையும் மத்திய அரசு ஒதுக்கிடுச்சு. இவங்க கேட்டவொன்னே 20,000 கோடி 51% ஃபண்டை மாண்புமிகு மோடி அரசாங்கம் ஒதுக்கிட்டாங்க. ஸோ இதுல மாற்றே கிடையாது. 20,000 கோடியில வந்து கிட்ட பெரிய ப்ராசஸா வந்து 20,000 கோடியில ஒரு 10,000 கோடி ஒதுக்கி இப்போ ரெடியா இருக்கு. ஸோ இதுல மத்திய அரசு பங்குன்னு பாத்தீங்கன்னா நீங்க இடத்த டிட்கோ ஹேண்ட் ஓவர் பண்ணவொன்னு தான் ஏர்போர்ட், அதாவது விமான நிலைய ஆணையம் அது உள்ள வரும், ப்ராசஸ் பண்ண வரும். அது வரையும் மத்திய அரசுக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது. மத்திய அரசுக்கு வந்து ஏடிஎம்கே கவர்மெண்ட்டும் டிஎம்கே கவர்மெண்ட் கொடுத்த அந்த மாவட்டங்களுடைய பட்டியலில் அதை பரந்தூர் மாமண்டூர்ல இருக்க வந்து பரந்தூர் வந்து ரொம்ப நாள் 2 பேருக்கு இருக்கு, டிஎம்கேல இருக்கு, ஏடிஎம்கே இருக்கனால தான் அது ஃபைனலைஸ் ஆயிடுச்சு. ஸோ உணர்வுகளை மதிக்கிறோம். அப்ப இது ஃபைனலைஸ் ஆனோன்னா அங்க இருக்கக்கூடிய விவசாய குடிமக்களுக்கு என்ன மாதிரி வாழ்வாதாரத்தை அவங்க தரப்போறாங்க, என்ன மாதிரி நம்பிக்கை ஊட்ட போறாங்க, இந்த மாதிரி நீங்க இங்க இருந்து காலி பண்ணா இந்த தேவைகள் இருக்கு, நீங்க வந்து ஒரு குழு அமைச்சு இந்த மாதிரி வந்து கண்டிப்பா வந்து இப்ப 2.5 கோடி பேர் மீனம்பாக்கத்துல டிராவல் பண்ண ஃபிளையர்ஸ் இருக்காங்க, டிராவல் பண்றாங்க, விமான நிலையத்துல டிராவல் பண்றாங்க. இன்னும் ஒரு 15-10 வருஷம் கழிச்சுன்னா 10 கோடி பேர் டிராவல் பண்றதா ஒரு ஆய்வு சொல்றது.
8 கோடி பேர் கணக்கு எடுத்திருக்காங்க.
8ல இருந்து 10 கோடி சொல்லி ஒரு ஆய்வு சொல்லுது. இப்படி வந்து இந்த மாதிரி ரெண்டாவது விமான நிலையம் வைக்கணும். இப்ப உலகத்தில் இப்ப இந்தியாவை எடுத்துட்டீங்கன்னா டெல்லியில 5000 ஏக்கர்ல இருக்கு, ஆந்திரால அதை விட பெருசு 5000 ஏக்கருக்கு மேல இருக்கு, பெங்களூர்ல இருக்கு. நீ பெங்களூர் ரெண்டாவது ஏர்போர்ட் கொண்டு வராங்க, பாம்பேல ரெண்டாவது ஏர்போர்ட் கொண்டு வராங்க, டெல்லியில ரெண்டாவது ஏர்போர்ட் இடம் பார்த்துட்டு இருக்காங்க. எல்லாமே அந்த மக்கள் தொகைக்கு ஏற்ற மாதிரி அடுத்த நிலையை நோக்கி நகர்றாங்க. இப்ப நம்ம மாண்பு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு குறிப்பிட்ட எல்லை காலத்துக்கு நான் 1 ட்ரில்லியன் டாலர்ல வந்து தமிழ்நாடுடைய நாங்க பினான்சியலை கொண்டு போறோம் அப்படின்னு சொல்றாங்கன்னா, அப்ப 8 கோடி பேர் பிளையர்ஸ் ஃபியூச்சர்ல வரப்போறாங்கன்னா கண்டிப்பா விமான நிலையம் அமைக்கப்படணும், அதுல மாற்றே கிடையாது. சோ விமான நிலையம் கண்டிப்பா தமிழ்நாட்டுக்கு வேணும், அதுல எந்த ஒரு சேஞ்சஸ் கிடையாது. ஆனால் இந்த ப்ராசஸ இந்த மாதிரிலாம் இருக்குன்றத அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய உணர்வுகளுடன் கலந்து அவங்க கிட்ட எடுத்து சொல்லி அவர்களால் மனம் வந்து வெளியில வந்து கொடுத்து நீங்க பண்ணுங்க, நாட்டுக்காக நாங்க இது பண்றோம், தியாகம் பண்றோம்னு சொல்ல வைக்காம, இதில் இங்க இருக்கக்கூடிய 35 கட்சிகள் ஏற்கனவே அரசியல் குளிர் காஞ்சாச்சு. இப்ப புதுசா விஜய் பேர் ஒரு குளிர் காயிறார், ஏற்கனவே டிடி தினகரன் போயிட்டாரு, பாட்டாளி அன்புமணி போயிட்டு வந்துட்டாரு, எல்லாரும் போயிட்டாங்க.
ஏராளமான கட்சிகள்.
இப்ப டிடி தினகரன் அங்க போகாத ஒரு மூணே மூணு கட்சி பிஜேபியும் டிஎம்கேவும் ஏடிஎம்கேவும் தான். ஏன்னா எங்களுடைய ரோல் இதுல என்ன, நாங்க எதுக்கு இந்த பதிவு செய்ய விரும்புறோம்னா, மத்திய அரசையும் சேர்த்து விஜய் அவர்கள் வந்து அன்னைக்கு மேடையில பேசுறதுனால தான் இந்த பதிவு சொல்றோம். மத்திய அரசோட ரோல் இதுல எதுவுமே கிடையாது. பரந்தூர் வேணாமா?
அண்ணாமலை சொல்லிட்டாரு.
ஆமா, பரந்தூர் வேணாமா, நீங்க வேற இடத்த கொடுங்க, எங்களுக்கு எதுவுமே கிடையாது.
ஆமா, மாற்று இடத்தை கொடுங்க சொல்லுங்க அப்படின்னு.
எங்களுக்கு வேண்டிய 51% airport authority of India கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கு. இதுதான் என்னோட முதல் பதிவு.
சிறப்பு. திரு KKR Adithan, இது காலங்காலமா போராட்டம் இருக்கு, இப்ப புதுசா இல்ல, இத்தனை நாள்கள் இருக்கு. உங்ககிட்ட நம்ம பேசலாம். நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த திருமிகு பாத்திமா ஃபர்கானா, நீங்க சொல்லுங்க. ஆரம்பத்துல இருந்தே சீமான் அவர்கள் மக்கள் பக்கம் நின்று நிறைய கருத்துக்கள் முன்வைக்கிறத நம்ம பார்த்திருந்தோம். இப்போ என்னதான் அதற்கான இழப்பீடு கொடுத்தாலும் கூட அது வந்து போதாது அப்படின்னு தான் பதிவு செஞ்சுட்டோம். இப்போ ஆட்சியாளர்கள் அவர்களை போயிட்டு சமாதானப்படுத்துகின்ற முயற்சியில வந்து தோல்வி அடைஞ்சிருக்காங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு அரசியல் விமர்சகர் வெங்கடேசன் வச்சிருக்கிறதுன்னு பாக்குறோம். இப்போ தமிழகத்துடைய தொழில் வளர்ச்சி துறை இருக்காங்க இல்லையா, அவங்க ஒரு அறிக்கையை கொடுத்து அதை சுற்றுச்சூழல், மத்திய சுற்றுச்சூழல் துறை அதை வந்து அனுமதி கொடுத்துட்டாங்க. இவங்க கொடுத்த அறிக்கையை ஏற்றுக்கொண்டார்கள் அப்படின்னு பார்க்க முடியுது. விமான நிலையத்துக்கான மேம்பாட்டு ஆணையம் ஒப்புதல் கொடுத்துட்டாங்க, நிதி ஒதுக்கி ஆகிடுச்சு. தமிழக அரசாங்கம் நிலத்தை கையகப்படுத்துவதற்கு 4 மாதங்களுக்கு முன்பே அரசாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இப்படி இவ்வளவு முன்னெடுப்புகள் இந்த பக்கத்துல இருந்து எடுத்துட்டே இருக்காங்க. ஆண்ட கட்சியா இருக்கட்டும், ஆளுகின்ற கட்சியாக இருக்கட்டும், எல்லாமே மக்களுக்கு எதிராகத்தான் இருக்கிறாங்க. அதை திட்டம் வரணும் அப்படின்றதுல உறுதியா இருக்காங்கன்னு பார்க்க முடியுது. இன்னும் போராட்டம் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அவர்களுக்கான தீர்வாக என்ன இருக்க முடியும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, நீங்க சுற்றுச்சூழல் இயக்கங்கள் வந்து அதற்கு வந்து கிளியரன்ஸ் கொடுத்துட்டாங்கிற மாதிரி பதிவு செய்றீங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் அது முழுமை இல்லை அப்படிங்கறதுதான் என்னுடைய பார்வை.
மத்திய சுற்றுச்சூழல் துறை அதற்கான அனுமதியை வழங்கி இருக்கிறது.
மத்திய சுற்றுச்சூழல் துறை அப்படின்னு
அதைத்தான் மீண்டும் சொன்னேன். இங்க இருக்கிற தொழில் வளர்ச்சித்துறை அதற்கான அறிக்கையை தயாரிச்சு கொடுத்துட்டாங்க. மத்திய சுற்றுச்சூழல் துறை அனுமதி கொடுத்திருக்காங்க அப்படின்றத பதிவு செஞ்சிருக்கேன்.
இங்க இருக்கிறவங்க தயார் செய்து கொடுத்த இந்த அறிக்கையாக இருக்கட்டும், இல்ல ஒன்றியத்தின் இந்த சுற்றுச்சூழல் இயக்கமாக இருக்கட்டும், துறையாக இருக்கட்டும், என்னென்ன ஃபேக்டர்ஸ் அவங்க உள்ளெடுத்திருக்காங்க அப்படிங்கிறது நம்ம பார்க்கணும். ஏன்னா அங்க வெறும் வந்து ஒரு விவசாய நிலம் மட்டும் இல்லை, 30க்கும் மேற்பட்ட ஏரிகள், குளங்கள், கம்மாய்கள், நீர்நிலைகள், இது எல்லாமே உள்ளடக்கிய ஒரு பகுதியா இருக்கு.
நீர்நிலைகள்,
அங்க வந்து பல பயோடைவர்சிட்டி ரிச்சான ஒரு ஏரியாவாகவும் அங்க இருக்கு. அப்படியான ஒரு சூழலும் அங்க இருக்கு. அப்படிங்கும் போது எப்படி முதல்ல கிளியரன்ஸ் கொடுத்தாங்கிறதே ஒரு ஐயத்துக்கு உட்பட்டது. அதனை எதிர்த்து மேல்முறையீடு செய்யக்கூடிய அளவுல நாம் தமிழர் கட்சியினுடைய சுற்றுச்சூழல் பார்த்து செய்து கொண்டிருக்கு. இன்ன வரைக்கும் பசுமை தீர்ப்பாயம் அதற்கான முழு விளக்கெல்லாம் கொடுத்திருக்கா அப்படிங்கிறது ஒரு ஐயமாகத்தான் நமக்கு இருக்கு. இப்ப நாம என்ன சொல்றோம், நீங்க வளர்ச்சி வளர்ச்சின்னு சொல்றீங்க, இந்த வளர்ச்சியை வச்சுட்டு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படிங்கிறது நம்மளோட கேள்வி. வளர்ச்சிக்கு எதிரானவர்கள் அல்ல நாம் தமிழர் கட்சி. ஆனால் நாங்க வந்து பசுமை தாய்மை பொருளாதாரத்தை முன்வைக்கக்கூடிய இயக்கமாக கட்சியாக இருந்துட்டு இருக்கோம். அப்ப இந்த மண்ணும் மக்களையும் சார்ந்த ஒரு தொழிற்சாலைகளை அமைங்க அப்படின்னு சொல்லி சொல்றோம்.
இன்னைக்கு நீங்க அடுத்த 10 வருஷத்துக்கு அப்புறம் நம்மளுக்கு வந்து விமான நிலையத்துல இடம் இல்லாம போயிடுச்சுன்னா என்ன நடக்குங்கிற அளவுக்கு தொலைநோக்கு பார்வையோடு சிந்திக்கக்கூடிய அரசுகள் இன்னும் சில நாட்கள்ல, இன்னும் சில ஆண்டுகள்ல நம்மளுக்கு உணவு இல்லாம போயிருமேங்கிறத பத்தி யாருமே ஆய்வு பண்றது இல்லையே, யாருமே அது குறித்து கவலை பண்றது இல்லை, கவலையிடுறது இல்லையே. ஐயா நம்மாழ்வார் அவர்களின் கூற்றுப்படி தஞ்சையில மட்டும் முப்போகம் விளைவித்தா ஒட்டுமொத்த இந்தியாவின் உணவு தேவையுமே பூர்த்தி செய்ய முடியுங்கிற அளவுல நம்ம இருக்கோம். ஆனால் கடந்த கொரோனாவில் மட்டும் உணவு வெங்காயத்தை எந்த நாட்டுல இருந்து நம்ம இறக்குமதி செஞ்சோம்? ஈஜிப்ட்ல இருந்து இறக்குமதி செஞ்சோம். இப்படி நம்மளுடைய அத்தியாவசிய தேவைகள் இங்கேயே வச்சுக்கோங்க, இங்கேயே நம்மளுக்கு வந்து பாலினுடைய பொருளாதாரம் அதிகமா இருக்கு இந்தியாவுல. ஆனால் நம்ம சொந்த தமிழ்நாட்டிலேயே பாலை எங்க இருந்து இறக்கிக்கிறோம்? நந்தினின்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய ஆந்திர மாநிலத்துல இருந்து இறக்கிக்கிறோம். அதே மாதிரி நெல் உற்பத்தியுமே கூட இங்க முழுமையாக நமக்கான தேவை பூர்த்தி செய்யப்படுறது இல்ல. அதுல பாதிக்கும் மேற்பட்ட விழுக்காடு அண்டை மாநிலங்களை எதிர்பார்த்து தான் நாம இருக்கோம். ஏன் இதை சார்ந்த தொழிற்சாலைகளும் இதை சார்ந்த நிறுவனங்களும் இதை இந்த மண்ணையும் மக்களையும் சார்ந்த தொழிற்சாலைகளும் அமைங்க, நாங்க அதுக்கு முட்டுக்கட்டையா இருக்கவே போறதில்லை. ஆனால் நீங்க இந்த மாதிரியா இப்பவே வந்து ஒன்றிய அரசு சகோதரர் சொன்னது போல 20,000 கோடி வந்து ஒதுக்கிருச்சு ஒன்றிய அரசு அப்படின்னா அதுல எப்படியாவது கமிஷன் அடிச்சிடலாமா, அந்த காசு நாங்க ஆட்சியில இருக்கும் போதே வந்துராதா அப்படிங்கிற
ஒரு சின்ன குறுக்கீடு தான், ஒரு சின்ன குறுக்கீடு நீங்க சொல்றதுனால சின்ன குறுக்கீடு. அதாவது 8 கோடி மக்கள் வருங்காலத்துல பயணிக்க வேண்டும் என்பதற்காக முன்னெடுக்கிற
நீங்க வந்து அப்புறப்படுத்துவீங்க அப்படின்னா அவங்களுக்கு மாற்று இடத்தை நீங்க சரியாக தேர்வு செய்யுங்களா? இதற்கு முன்னாடி எத்தனை முறை நீங்க இந்த மக்களை ஏமாத்தி இன்னைக்கு வரைக்கும் குப்பத்திலையும் இந்த செம்மஞ்சேரியிலும் இருக்கக்கூடிய மக்கள் அவதிப்பட்டு தானே இருக்காங்க. அவங்களை அப்புறப்படுத்தி வேற நல்ல இடத்துக்கு மாற்றி கொடுப்போம் சொல்லி சொன்னீங்க. ஏன் சேப்பாக்கத்தை இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஸ்டேடியம் இருக்கு, நம்ம எல்லாருமே மெச்சுறோம். ஆனா அங்கேருந்து அந்த மக்களை, அந்த பூர்வகுடி மக்களை அப்புறப்படுத்தி ஒரே ஒரு பில்டிங்ல வெறும் 50 குடும்பமா இருந்தது, இன்னைக்கு கிட்டத்தட்ட 150 குடும்பமாக அந்த ஒரு பில்டிங்குள்ள அடைச்சு இருக்காங்க. அவர்களுக்கு மாற்று இடம்னு சொன்ன நீங்க மாற்று இடத்தை கொடுத்திருக்கீங்களா? ஏற்கனவே உங்களுடைய டிராக் ஹிஸ்டரி என்ன சொல்லுது அப்படின்னா, ஆக்கிரமிப்புன்னு சொல்லி மக்களை எடுத்துக்கிருவீங்க, மக்களுடைய வாழ்வாதாரத்தை பிடுங்குவீங்க, மக்களுடைய வாழ்வு இடங்கள்ல இருந்து அப்புறப்படுத்துவீங்க. அவர்கள் வேதனைப்பட்டு வெம்பாடுபட்டு வெளியில நகர்ந்து போனதுக்கு அப்புறம் அவர்களுக்கான மாற்று இடத்தை, உரிய இடத்தை இது வரைக்கும் கொடுத்ததே கிடையாது. இதுதான் நமக்கு இருக்கக்கூடிய வரலாறாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது என்ன நம்பிக்கையில மக்கள் உங்களுக்கு நிலத்தை கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு கவலை இருக்கு. இன்னும் அதிகப்படியாக சொல்லணும்னா அடிப்படையா நம்ம சொல்றோம், எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சொல்றாரு, ஏற்கனவே மீனம்பாக்கத்துல வெறும் 2 கோடி பயனாளர்கள் தான் இருக்காங்க. உலக நாடுகளோட ஒப்பிட்டு பாத்தீங்க அப்படின்னா ஷெங்காய் போன்ற வெளிநாடுகள்ல 8 கோடி மக்கள், சாரி 80 லட்சம் பேர் வருவதற்கு இதை விட குறைவான ஏக்கர்ல தான் வந்து அங்க வந்து இது ஏர்போர்ட் வந்து வச்சிருக்கிறாங்க. அப்ப நமக்கு இப்போதைக்கு விமானமே இல்லாத போது இருக்கிற ஏர்போர்ட்டை வச்சு நகர்த்திட்டு போனா என்ன? 1000 நாட்கள் என் மக்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க, எங்களுக்கு பரந்தூர் விமான நிலையம் வேண்டான்னு. யாராவது எனக்கு விமான நிலையம் வேணும்னு போராடிட்டு இருக்காங்களா? அப்ப நாங்க மக்களுக்காக போராடுவோம்னு சொல்லி வாக்கு கேட்டு அரசியல் வந்து உட்கார்ந்துட்டு, ஆட்சி அதிகாரத்துல வந்து உட்கார்ந்துட்டு மக்களை போராட விட்டு வேடிக்கை பார்ப்பதுதான் இந்த ஆட்சியாளர்களுடைய நிலை அப்படிங்கிறதுதான் நம்மளால பார்க்க முடியுது. அப்போ இந்த நிலை மாறணும்.
முதற்கட்ட கருத்தா எடுத்துக்கலாம்.
நாங்க மாற்று இடங்கள் இருக்கு, அதை நீங்க எடுத்துக்கோங்க.
முதற்கட்ட கருத்தா எடுத்துக்கலாம். திரு KKR Adithan. ஆமா, தொடர்ந்து பேசலாம்.
மீனம்பாக்கத்துல நீங்க இன்டர்நேஷனல் வச்சுக்கோங்க, வேற ஏதாவது ஒரு ஆல்டர்னேட்டிவ் பிளேஸ்ல டொமஸ்டிக் வச்சுக்கோங்க.
திரு KKR நிறைய கேள்வி வந்து ஃபர்கானா வச்சிருக்காங்க, நீங்க பாத்துருக்கலாம். அதாவது வந்து வளர்ச்சி முக்கியம் தான், அதற்கு எதிரானவர்கள் நாங்க இல்ல அப்படின்னு பதிவு செஞ்சாங்க. ஆனா நிறைய கேள்விகள் அடுக்குறாங்க. பாத்தீங்கன்னா 8 கோடி மக்களுக்காக பாக்குறீங்க, வருங்காலத்தில் சோத்துக்கு என்ன செய்வோம் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. முக்கியமா இத்தனை நாள்களாக வேணான்னு போராடுறாங்க இல்லையா, யாராவது ஒரு நபராவது ஆமா விமான நிலையம் வேணும்னு அரசாங்கத்தின் பார்வையில் இருப்பவர்களை தவிர வேற யாராவது கேட்கறாங்களா அப்படின்னு சொல்றாங்க. எப்படி சமாளிக்க போகிறது இந்த மக்களை, எப்படி அரசாங்கம் சமாளிக்க போகிறது, அரசாங்கத்தை மக்கள் எப்படி சமாளிக்க போகிறார்கள் என்கிற கேள்வி இருக்கு. இப்ப ஃபாத்திமா ஃபர்கானா கேட்ட கேள்விக்கும் என்ன பதில் இருக்கும்?
அதாவது தமிழ்நாட்டை பொறுத்தவரையில இந்த மாதிரி புதிய திட்டங்கள் வரும்போது இடப்பெயர்வு வந்து சகஜமாக நடந்து கொண்டு தான் இருக்குது. நீங்க பழைய காலத்துக்கு போனீங்கன்னா இன்னைக்கு வைகை டேம் கட்டும் போது எத்தனை கிராமங்கள் வெளியேற்றப்பட்டன. அதுல நம்ம வைரமுத்து சாருடைய அவருடைய கிராமம்லாம் போயிருக்கு. அதே மாதிரி மேட்டூர் அணை இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இப்போ தண்ணியில் போய் பழைய கோயிலெல்லாம் வெளியே தெரியும். அப்படி அவங்கெல்லாம் வெளியே விட்டு வந்தனால தான் இன்னைக்கு அந்த காவிரி டெல்டா வந்து செழிப்பா இருக்கு. மேட்டூர் அணையினால, வைகை டேம்னால மாற அந்த மாவட்டம்லாம் செழிப்பா இருக்கு. ஆனா இதெல்லாம் ஒரு வளர்ச்சி திட்டங்களுக்கு தேவைதான். ஆனா இதுல வந்து நம்ம அவர் சொன்ன ஒரே கருத்தை ட்ராக் ரெக்கார்டுன்னு சொல்றாங்கல்ல, இப்போ கூடங்குளம் அணுமின் நிலையத்துக்கு நீதி இடம் எடுப்பாகட்டும், இந்த மாதிரி சின்ன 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 எடுக்கும் போதெல்லாம் அரசாங்கத்து சார்பில் பல உறுதிமொழிகள் வழங்கப்படுகிறது. அந்த உறுதிமொழி வந்து 100% வந்து நிறைவேற்றப்படுவது இல்லை. அதான் முக்கியம். ஏன்னா பல இடங்களில் இன்னமும் நிலம் கொடுத்தவங்க வீடு கொடுத்தவங்க போராடிட்டு இருக்காங்க, வேலை கொடுக்கல அதான் சொல்லுவாங்க. அதை வந்து 100 நீங்க பரந்தூரை பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு 2-3 இடம் பரந்தூர், பரனூர், திருப்போரூர்லாம் பார்த்துருக்காங்க. இன்னைக்கு கூட அன்புமணி திருப்பூர்ல வைக்கலான்னு இருக்காரு. அவருக்கே தெரியும். அவரே ஒரு காலத்துல அங்கெல்லாம் ECRல OMR அந்த பக்கம்லாம் வேடந்தாங்கல் மாதிரி பறவைகள் சரணாலயம் இருக்கு, அந்த பிரச்சனைனால தான் வேண்டாம்னு விட்டாங்க அப்படிலாம் தெரியும். இருந்தாலும் பரனூர் தான் குறைஞ்ச அளவு மக்கள் வாழ்விட குறைஞ்சது. பரனூரோட பரந்தூர் அங்க 1500 1000 குடும்பம் அப்படிதான் இருக்குது. அங்குள்ள நீர்நிலைகள்னால சென்னைக்கு ஆபத்து வரும் அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கெல்லாம் ஒரு விளக்கங்களை வந்து நவீன முறையில கவர்மெண்ட் இன்னைக்கு ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. அது வந்து பொதுவான அறிக்கையை விட ஒரு டெக்னிக்கல் டீட்டெயிலோட ஒரு பெரிய விளக்கமான ஒரு அறிக்கை வெளியிட்டாங்கன்னா மக்களை வந்து ஒரு சமாளிக்க முடியும். அதனால வளர்ச்சி வேண்டாம்னு சொல்ல, ஏன்னா விவசாயம் போக சொல்றாங்களே ஒழிய நாளைக்கு இதே இது இந்த மாதிரி ஏர்போர்ட் இருந்தால் தான் வெளிநாட்டுல இருந்து ஒரு அவசரத்துக்கு ஒரு நம்ம விளை பொருட்களையோ இறக்குமதி பண்றக்கோ அது பண்றக்கோ உதவி பண்ண முடியும். வெளிநாட்டுல இருந்து உடனே இங்க இருந்து விளை பொருட்களை வெளிநாட்டுக்கு அனுப்ப முடியும். முன்னால மாதிரிலாம் ஒரு நாட்டுல விவசாயம் அந்த நாட்டோட மட்டும்தான் கிடையாது. நம்ம இன்னைக்கு இறைச்சி ஏற்றுமதினா இந்தியாவில இருந்து வெளிநாட்டுக்கு அதிகமாக இருக்குது. வெளிநாட்டுல இருந்து எவ்வளோ விளை பொருட்களை விவசாய பொருட்களை இறக்குமதி பண்றோம். இதெல்லாம் இப்போ உலக அளவில் சுருங்க சுருங்க இந்த மாதிரி அவசரமான ஒரு போக்குவரத்து தேவைப்படுகிறது. வெறுமனே பழைய வார லாரி போக்குவரத்து இதெல்லாம் வச்சுட்டுலாம் இப்போ வெளிநாடுகளும் பண்ண முடியாது. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி இது ஒரு தேவைன்னா அதுக்கு வந்து கவர்மெண்ட் சார்பில் கொடுக்குற விளக்கங்கள் வந்து விவரம் இல்லை. அது ஒண்ணு. இன்னொன்று, இந்த பிரச்சனையில 903 நாள் இப்போ நேற்று 904 நடந்த பிறகு திடீர்னு வந்து சிலர் வந்து அவங்க அவர் கட்சியெல்லாம் வந்து அவர் பனையூர்ல இருந்து பரந்தூருக்கு வந்திருக்காரு இப்போ தான் வெளியே ஒரு நடிகர் விஜய் அவரு. அந்த மாதிரி சில சின்ன கட்சிகள்லாம் தங்களுடைய இருப்பை காட்டிக்கொள்ளதான் இந்த பிரச்சனை ரொம்ப தீவிரமா போராடுறாங்க. ஏன்னா ஒரு நம்ம இதுக்கு முன்னால பார்த்துருக்கோம், கதிராமங்கலம், நெல்வயல், ஸ்டெர்லைட்டு இதெல்லாம் எப்படி போராடினாங்க. அந்த ஒரு அதெல்லாம் அந்த போராட்டத்தை வந்து நிறுத்தப்பட்டது அந்த தொழிற்சாலைகள்லாம். அதே இது கூடங்குளத்துல இதே மாதிரி போராடினாங்க, நிறுத்தப்பட்டதா இல்லையே. இன்னைக்கு 6வது அணுகுலை வந்து சேர்ந்துட்டு எவ்வளவு பெரிய அந்த சுப உதயகுமார்ங்கிறவர் அதுக்குன்னே வெளிநாட்டுல இருந்து வந்து பெருசா போராடி எல்லாம் பார்த்தாரு, ஒண்ணும் முடியல. அதனால என்ன பிரயோஜனம் வச்சு? ஆனா அதே இதுல அரசாங்கம் அந்த செயல கூடங்குளத்துல இன்னும் நிலம் கொடுத்தவங்க சரியான உதவி இதுவும் கொடுக்கல, ஒன்றும் கொடுக்கல. ஆனா அந்த ஏரியா வந்து நல்லா டெவலப் ஆயிட்டு அது வேற விஷயம். இன்னொன்னு, இந்த பரந்தூர் விமானத்துல வந்து புதுசா கொடுக்கும்போது நம்மள கஷ்டப்பட்டு மக்களை வாழ்வாதாரத்தை வெளியேற்றி இது பண்ணி பெரிய விமான நிலையம் அமைச்சு 20,000 கோடி போட்டு பண்ணி கடைசியில ஒரு தனியார் நிறுவனத்துக்கு தான் அது போயிருமோன்னு ஒரு பயம், அது போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நம்ம காட்டுப்பள்ளி துறைமுகத்தை பார்த்தோம். நான் இன்னைக்கு கூட அகமதாபாத்ல போய் பார்த்தேன், அந்த சர்தார் வல்லபாய் பட்டேல் விமான நிலையத்தை. கடைசியில பார்த்தா எடுத்த உடனே பார்த்தா அதானி ஏர்போர்ட் வெல்கம்ஸ் வருது. இந்த மாதிரி கவர்மெண்ட் வந்து கஷ்டப்பட்டு எடுக்குது.
நீங்க பேசும்போது நமக்கு முக்கியமா புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், மக்கள் போராடி மக்கள் பக்கம் சாதகமா அமைஞ்சது அப்படின்றாக்க ரொம்ப குறுகிய அளவுக்கான ஒரு சில விஷயங்கள் மட்டும் தான் சொல்ல முடியும் அப்படின்னு கூட பார்க்க முடியுது. பெரும்பாலும் அரசாங்கம் என்ன தீர்க்கமான முடிவு எடுக்கிறதோ அதன்படிதான் அமையும். அதுக்கு நிறைய சான்றுகள் சொன்னீங்க. இன்னொன்று, வளர்ச்சி வேண்டுமானால் மேட்டூர் அணையிலிருந்து நிறைய உதாரணங்கள்லாம் சொல்லியிருக்கீங்க.
ஆமா
இதெல்லாம் தாண்டி ஒரு முக்கியமான விஷயம், 10 ஆண்டுகளாக ஆய்வு செய்யப்பட்டு அதன் பிறகுதான் அந்த திட்டத்தை வந்து கொண்டு வரோம் அப்படின்னு தமிழக அரசாங்கம் விளக்கம் நேற்று கொடுத்திருக்காங்க.
ஆமா ஆமா
ஆனா இன்னும் கூட தெளிவாக விளக்க வேண்டும் அப்படின்றதான் நீங்க சொல்ற கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். பொத்தாம்பதுவாக சொல்லாம என்னென்ன பண்ண போறீங்க, நீர்நிலைகளை அழிக்காம மக்களுக்கான வாழ்வாதாரமா என்ன கொடுக்க போறீங்க.
ஆமா, டெக்னிக்கலா ஒண்ணும் இல்லை.
அது குறிப்பா ஒரு கேள்வி கேட்டீங்க, பல முன்னேற்றத்துக்கான திட்டங்களுக்கு மக்கள் என்னென்னலாம் நிலங்கள் கொடுத்தாங்களோ, வீடுகளை இழந்தாங்களோ அவங்களுக்குலாம் சரியான இழப்பீடு கிடைக்கலன்னு இன்னைக்கு வரைக்கும் போராடிட்டு இருக்கீங்கன்னு சொன்னீங்க. என்எல்சியை உதாரணமா எடுத்துக்கலாம். இன்னைக்கு வரைக்கும் நிலம் கொடுத்தவர்களுக்கு உரிய இழப்பீடு வழங்கவில்லை அப்படின்ற போராட்டத்தை பார்க்கிறோம். நிலம் கொடுத்தவர்கள் தங்களுக்கு என்ன தருவாங்கன்னு அரசாங்கம் சொல்லுச்சோ அதே வந்து சேரல அப்படின்றத போராட்டத்தை நம்ம இன்னைக்கும் பார்க்கிறோம். அப்ப இதெல்லாம் முறையாக இருக்க வேண்டும், இதெல்லாம் கிடைக்காம போடுமோன்ற பயம் அச்சம் அவர்களுக்குள் இருக்கிறது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. முக்கியமான ஒரு விஷயமும் கூட.
இப்ப அவர் வைக்கிற KKR Adithan சொல்றதுல இப்ப பல காலமா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்ப இந்த அரசாங்கம் அவர்களுக்கு உத்தரவாதமாக ஆரம்பத்திலே சொன்னீங்க, முறையாக இந்த விஷயத்தை வந்து அரசாங்கம் கையாளவில்லைன்னு சொல்றீங்க. இப்ப என்னென்னலாம் நுணுக்கமா செய்ய வேண்டியது இருக்கு? ஏன்னா எதுவுமே வேணாம்னு சொல்றாங்க, எல்லாத்தையும் விட்டுரும். அவங்களுக்கு அச்சமே இதான், நான் கொடுத்துட்டு போயிடுவேன், நீ சொன்ன மாதிரி நடந்துப்பியான். ஏன்னா வேற யாராவது தப்பு பண்ணா அரசாங்கத்தை கேள்வி கேட்கலாம், அரசாங்கமே சொல்லும்படி நடந்து கொள்ளவில்லையே, நிறைய சான்றுகள் இருக்கே அப்படின்னு சொல்லும்போது என்ன பண்றது?
முதல்ல வந்து இது வந்து பசுமை ஏர்போர்ட் தான். அங்க இருக்கக்கூடிய நீர்நிலைகளையும் சரணாலயங்களையும் அழிக்காம அங்க எப்படி பண்ண முடியுதுக்கான இல்ல கொடுத்துருக்காங்க.
அதுதான் தெளிவான விளக்கம் வேணும் தான் KKR சொல்றாரு.
அது வந்து நீங்க ஒரு தமிழக அரசு நீங்க அறிக்கையில கொடுத்துருக்காங்க. அதற்கான ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. மத்திய அரசும் அதை சொல்லுது. மத்திய அரசு வந்து நீர்நிலைகள்லாம் அழிச்சிருங்க, சரணாலயத்தெல்லாம் வெக்கேட் பண்ணுங்கலாம் சொல்லல. யாருமே இயற்கை வளங்கள் அழிக்க சொல்ல மாட்டாங்க. இதுக்கான மாற்றுக்கு என்ன பண்ணலாம்னு ஒரு குழு அமைச்சு அதற்கான ஹெல்ப்பை பண்ணிட்டு இந்த மாற்றுக்கு ஏற்ற மாதிரி இங்க ஃபீல் பண்ண முடியுமா, வேற மாதிரி அதை வந்து ஆல்டரேட் பண்ண முடியுமான்னு அதற்கான ஒரு குழு ஆராய்ச்சி செஞ்சுட்டு இருக்கு. இதெல்லாம் முடிச்ச பிறகுதான் ஹேண்ட் ஓவர் பண்ணுவாங்க. டிட்கோ அதுக்கப்புறம் தான் மத்திய அரசு கிட்ட கொடுக்கும். நாங்க எல்லாத்தையும் முடிச்சிட்டோம், நீங்க வந்து நீங்க வேலையை ஆரம்பிக்கலாம்னு சொல்றப்பதான் எல்லா வேலைகளையும் ப்ராசஸ் ஆகும். ரெண்டாவது வந்து இப்ப நீங்க சொன்னீங்க பாருங்க, இப்ப நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன் ஆகட்டும், இன்னும் பல சான்றுகள்லாம் சொன்னீங்க. இதுக்கெல்லாம் வந்து நிலம் கொடுத்தாங்க, வைகை டேமுக்கு எல்லாம் கொடுத்தாங்களா கூட ஆதித்யன் சார் சொன்னார். நிலங்கள் கொடுத்தவங்களுக்கு அந்த இடத்திலேயே அங்கு என்ன தொழிற்சாலை வருதோ அதற்கான குறிப்பிட்ட வேலை வாய்ப்பை வழங்குவதற்கான உத்தரவாதத்தை தமிழக அரசு அவங்களுக்கு நம்பிக்கை ஊட்டும் வகையில சொல்லணும். நம்பிக்கை ஊட்டும் வகையில சொல்லணும், எழுத்துப்பூர்வமா சொல்லணும். 10 வருஷம் கழிச்சு இந்த இது கட்டுறதுக்கு எப்படியும் 5 வருஷம் ஆகும். 5 வருஷம் ஆனாலும் குடும்பத்துல ஒருத்தருக்கு இங்க வேலை கிடைக்குன்னு எழுத்துப்பூர்வமா சொல்லணும். ஆனா அதுல ஒரு சிக்கல் இருக்கு. என்னன்னா அதற்கப்புறம் எந்த ஆட்சி இருக்குன்னு தெரியாது.
அதுதான் அதான் இங்க
இது வந்து இது ஒண்ணு. ரெண்டாவது வந்து இதற்கான இழப்பீடு வந்து தமிழக அரசு வந்து இப்ப 3 மார்ச்ல இப்ப மார்ச்ல ஆரம்பிக்கிறாங்க. 3% நாங்க வந்து 3 மடங்கு எக்ஸ்ட்ரா தரோம், மடங்கு, அதாவது 3 மடங்கு எக்ஸ்ட்ரா தரோம்.
மடங்கு
100 ரூபா ஒரு பொருள்னா 300 ரூபா தரோம் அப்படின்றாங்க. அதை இன்னும் அதிகப்படுத்தணும். ஏன் அதிகப்படுத்தணும்னு சொல்றேன்னா, அவனுக்கு வந்து இந்த இழப்பீடை வாங்கிட்டு போய் வெளியில போய் நம்ம வாழ்வாதாரத்தை சரியாக அமைச்சிக்க முடியுன்ற நம்பிக்கையை அவனுக்கு ஏற்படுத்தணும். அவனுக்கு அதை ஏற்படுத்தணும். இப்போ 500 ரூபா பொருளுக்கு வந்து 50,000 ரூபா தரோம்னா சரி 50,000 ரூபா கிடைக்குது, நம்ம வெளியில போகலாம், நம்ம போயிட்டு நம்ம ஒரு வீடு வாசல் வாங்கிட்டு நம்ம பண்ணலாம். ஏன்னா ஸ்ரீபெரும்புதூர்ல சிட்கோ ஆரம்பிச்சாங்க, உங்களுக்கு தெரியும். தொழில்பேட்டை ஆரம்பிக்கிறப்ப அங்க இருக்கக்கூடிய எல்லா விவசாய நில ஹுண்டாய் வந்து நீங்க சைன் கோபில இருந்து அங்க போய் பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த பன்னாட்டு கம்பெனி அங்க வந்துச்சு. அப்ப கழனி வச்சிருக்கவங்க எல்லாம் கோடீஸ்வரனா மாறினாங்க, ஓவர் நைட்ல மாறினாங்க. யார் யார் வந்து ஒரு வயலை வச்சு கழனியில வச்சு விவசாயம் பார்த்தாங்களோ அவங்களாம் வந்து அந்த வயல்ல வேலை வாய்ப்பு செய்து முப்போகம் விளைஞ்சி சம்பாதிக்கிற காசுக்கு மேல பல மடங்கு எக்ஸ்ட்ரா அவங்க கொடுக்கறதுக்கு அன்னைக்கு இருக்கிற கவர்மெண்ட் கொடுத்ததுனால அவங்க அங்கெல்லாம் வெக்கேட் பண்ணிட்டு போனாங்க.
சுருக்கம்
ஏன்னா அவங்க சாட்டிஸ்ஃபைடா போனதும் இருக்கு. நீங்க வந்து சில விஷயங்களை மட்டும் மேற்கோள் காட்டுறப்ப இது மேற்கோள் காட்டணும். இந்த நம்பிக்கை ஊட்ட வேண்டிய தன்மை யார்கிட்ட இருக்குன்னா மாநில அரசு கிட்ட மட்டும்தான் இருக்கு.
அரசு
மாநில அரசு இதை வந்து மெத்த போக்கோட ஹேண்டில் பண்ணுது. போராட வரையும் போராட்டம், கத்திட்டு போயிடுவாங்க, நம்ம ஹேண்ட் ஓவர் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அது நடக்காது அப்படின்றது தான்.
நடக்கலன்றதுக்கு சான்று
நடக்காது, நடக்காது. இப்பதான் இப்ப விஜய் போய் பண்ணது மட்டும் இல்லாமல் எல்லோரும் பெரிய அழுத்தத்தை கொடுத்தோன்னு தான் மார்ச் மாசத்துல இருந்து நாங்க வந்து இழப்பீடு கொடுக்கறதுக்கான வேலைகளை ஸ்டார்ட் பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க. இதற்கு இடையில இன்பிட்வீன் இந்த கேப்ல இந்த போராட்டத்தை பத்தி எந்த ஒரு விஷயத்தையும் வெளியுலகுக்கு தெரியாமல் பாத்துக்குச்சு. இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா அங்க போராட்டம் பண்ணவங்களும் ஒரு குறிப்பிட்ட பிரிவினர் வந்து ரேஷன் கார்டை ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு தமிழ்நாட்டில் நாங்க வாழறதுக்கு தகுதி இல்லை, நாங்க ஆந்திராவை போய் வாழ போறோம்ன்ற இதெல்லாம் பண்ணாங்க. அதெல்லாம் தமிழக அரசு இன்னைக்கு வரையும் ஒரு இருட்டடிப்பு செஞ்சு அந்த போராட்ட களத்தை மக்களிடம் மறைக்கிறது.
சுருக்கமா
அப்ப நான் சொல்றது ஒரே ஒரு விஷயம்தான், இந்த போராட்டத்தில் இருக்கவர்கள் தாமாக முன் வந்து அந்த நிலத்தை கொடுக்குமவருக்கு நம்பிக்கை ஊட்டுமான பயனான திட்டங்களை தமிழக அரசு அவருக்கு கொடுக்கணும்.
தமிழக அரசு அது அவங்க கிட்ட இருக்கு. பாத்திமா, நீங்க ஏற்கனவே நிறைய விஷயங்கள் குறிப்பிட்டு சொன்னீங்க. அதுல வந்து KKR சொன்னதை கவனிக்க வேண்டியது இருக்கு. அதாவது காலங்காலமாக ஒரு இடத்தை இழக்காம, அதாவது குறைவான மக்கள் பாதிக்கப்படுறாங்களான்னு பார்க்கணும் தவிர வளர்ச்சி இல்லாம இருக்காது, வளர்ச்சி இல்லாம இந்த அடுத்த கட்டத்தை நோக்கி எந்த மாநிலமும் எந்த நாடுமே முன்னேறாதுன்னு சொன்னாங்க. நீங்களும் அதை சொன்னீங்க, வளர்ச்சி அவசியம் தான் சொன்னீங்க. ஆனா இதற்கு மாற்று இடம் என்ன இருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. இங்கிருந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்குள்ளதான் வச்சாகணும் நகரத்தோட வளர்ச்சி, ஒட்டுமொத்த தேசத்தின் வளர்ச்சி அப்படின்னு பார்க்கும்போது இது ஒண்ணு. ரெண்டாவது, இவர் சொல்லிட்டாரு மக்கள் எவ்வளவு தூரம்னாலும் தொடர்ச்சியாக போராடட்டும், ஆனா அரசாங்கம் எடுக்கின்ற தீர்மானமான முடிவுக்கு எதிராக வேற என்னதான் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு கேள்வி. அதுக்கு நிறைய சான்றுகளும் இருக்கு. அப்படி இருக்கும்போது அரசியல் கட்சிகள் தங்களுடைய இடத்தை இருக்கிறோம் நாங்க அப்படின்னு அந்த இருப்பை காட்டிக் கொள்வதற்காகத்தான் இந்த மாதிரியான ஒரு அழுத்தங்கள் இருக்குமே தவிர மற்றபடி யார் போய் தடுத்துலாம் நிறுத்த போறதில்ல அப்படின்ற மாதிரி ஒரு யதார்த்தத்தை சொல்லியிருக்கேன். எப்படி பாக்குறீங்க சுருக்கமா நிறைவு கருத்தா?
இல்ல, இப்போ நீங்க ஏற்கனவே பல திட்டங்களை ரெண்டு ஆளும் தர ஏற்கனவே ஆண்ட கட்சியாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு ஆளக்கூடிய கட்சியாக இருந்தாலும் சரி, கடந்த முறை வந்து அவங்க 8 வழிச்சாலைன்னாங்க, இல்ல அது பசுமை சாலைன்னு பேரை மாத்திட்டாங்க. அப்படி அதே மாதிரி இன்னைக்கு வந்து பரந்தூர் விமான நிலையம் நாங்க இப்ப பசுமை விமான நிலையமா மாறிடுச்சு. அதாவது விவசாயம் பண்ணக்கூடிய நிலத்தை அபகரிச்சதுக்கு பிறகு அது எப்படி பசுமை விமான நிலையமா மாறும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அங்க இருக்கக்கூடிய நீர்நிலைகளை பாதுகாப்பேன்னு சொல்லியிருக்காங்க, அதற்கான முழுமையான உத்தரவாதம் வந்து நமக்கு தெரியாது, அது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. வளர்ச்சியை வந்து நம்ம எதிர்க்க கூடாதுன்னு நீங்க சொன்னனால நான் சொல்றேன், நாங்களும் எதிர்க்கலதான். அப்போ நம்ம என்ன கேக்குறோம்னா, நீங்க தனிப்பெரும் முதலாளிகளுக்கு வந்து நீங்க கொடுத்துடுறீங்க, தொழிற்சாலைகள் தொழிற்பேட்டை அமைக்கட்டும் அப்படின்னு சொல்லி கொடுத்துடுறீங்க. அப்படி நம்மளுடைய நீர் வளங்கள், நம்மளோட நில வளங்கள், இது எல்லாத்தையும் எடுத்துக்கிட்ட நோக்கியா உங்களுக்கு தெரியும்.
இல்ல அந்த பயம் இருக்குன்னு KKR சொல்லியிருந்தாரு.
நோக்கியா அப்படிங்கிற ஒரு மொபைல் கம்பெனி நம்ம வந்து அவங்களுக்கு இங்க வந்துட்டோம், அவங்க நம்மளுடைய நிலத்தை எடுத்துக்கிட்டோம், நம்மளுடைய நீர் வளத்தை எடுத்துக்கிட்டோம், இங்க இருக்கக்கூடிய மனித உழைப்ப மனித வளத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு எல்லாவற்றையும் கொடுத்தோம். ஆனா இன்னைக்கு அந்த நோக்கியா எங்க இருக்கு? அந்த வளர்ச்சியினால நம்மளுடைய நாட்டுக்கு இழப்பு அதிகமா இருந்ததா வளர்ச்சி அதிகமா இருந்ததா அப்படிங்கிற பார்வையை நம்ம முன்வைக்க வேண்டிய அவசியம் இருக்கு. ஒரு இன்னைக்கு தேவை இருக்கா அவசியம் இருக்காங்கிற அடிப்படை பார்க்கணும்ல அப்படிங்கறத நம்ம கேக்குறது. இப்ப இருக்கக்கூடிய விமான நிலையத்திலேயே இண்டிகோ தவிர்த்து வேற எந்த விமானங்களும் போகல அப்படிங்கிறது எங்களுடைய வெளிப்படையான குற்றச்சாட்டா இருக்கு. அதனால முதல்ல விமானங்களை அதிகரிச்சு விடுங்க. இங்க இருக்கக்கூடிய 2 கோடி மக்கள் வந்து எங்களுக்கு விமான நிலையம் பெருசா வேணும் அப்படின்னு யாருமே போராடல. மாறாக எங்களுக்கு விவசாய நிலம் வேணும், எங்களுடைய இருப்பிடம் வேணும் அப்படிங்கிறதுக்காக.
இல்ல அது உண்மைதான். ஆனா வருங்காலத்தை கணக்கில் கொண்டு இல்ல வருங்காலத்தை இன்னும் சில ஆண்டுகளுக்கு அப்புறம் எவ்வளவு பேர் பயணிக்க கூடும், அதுக்கு இது போதுமானதாக இருக்கிறதா, அதெல்லாம் பாக்குறது அவசியம் இல்லையா?
அவ்வளவு அவ்வளவு தொலைநோக்கோட சிந்திக்கக்கூடிய இவர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இன்னைக்கு வந்து 9 லட்சம் கோடி கடன் இருக்கே தமிழ்நாட்டுக்கு, இதை நம்ம எப்படி சரி செய்வது, அதற்கு மாற்று என்ன அப்படிங்கறதெல்லாம் அவர்கள் யோசிக்கணும். அதை தாண்டி தொழில் வளர்ச்சி
அதை தான் இதுக்குள்ள கொண்டு வராங்க. தொழில் வளரும் போது தான் நிறைய பணம் வரும், அதுக்கு தொழில் வளரணும், அதுக்காக தான் இந்த திட்டங்கள்லாம் கொண்டு வரோம் அப்படின்றது அவங்களோட நோக்கம்.
எத்தனையோ திட்டங்களை ஏற்கனவே கொண்டு வந்தீங்களே, அதற்கான வருமானம் என்ன, அதுல இருந்து வந்த வேலை வாய்ப்புகள் என்ன? இன்னைக்கும் மத்திய அரசு கொண்டு வந்த நிறுவனங்கள் எத்தனை தமிழர்களுக்கு உரிமைகள் இருக்கு? 75 விழுக்காடு வந்து தமிழர்களுக்கான வேலை வாய்ப்பு உறுதி செய்யப்படும் சொன்ன அந்த மேனிபெஸ்டோ என்ன ஆச்சு?
நேரம் இல்ல. உங்க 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 கருத்து நிறைவு கருத்தா எடுத்துக்கிறேன்.
இன்ன வரைக்கும் அதற்கான உத்தரவாதம் இல்ல அப்படின்னு ஏற்கனவே பல கேள்விகள் இருக்கும் போது இப்படியான ஒரு திட்டம் எதற்கு அப்படிங்கிறத நம்ம கேட்க வேண்டியதா இருக்கு.
நிறைவு கருத்தா எடுத்துக்கிறேன். திரு KKR, மீண்டும் மீண்டும் கேள்வி என்னன்னா, நீங்க சொன்னது, திரு வெங்கடேசன் சொன்னது எல்லாருமே இதுக்குள்ளதான். அதாவது அரசாங்கம் மக்களுக்கு தெளிவான விளக்கத்தை கொடுக்கணும். இன்னொன்னு, மனசு வந்து நான் ஏத்துக்கணும் அப்படின்னா என்னை சமாதானப்படுத்துகின்ற திட்டமாக அது இருக்க வேண்டும். நீங்க சொன்னதும் அதுதான் இருக்கு. நிறைவு கருத்தா
அதாவது இந்த விஷயம் பரந்தூர் விஷயத்துல மத்திய மாநில அரசுகள் அதிமுக எல்லாம் ஒரே அணியில தான் இருக்காங்க.
சுருக்கமா
ஒரு சில சிறிய கட்சிகளுடைய போராட்டம் காரணமாக அதை சுற்றி நிலம் வாங்குற ரியல் எஸ்டேட்காரர்கள் தான் அந்த போராட்டம் பலன் அளிக்குமே தவிர மக்களுக்கு பலன் அளிக்காது. அவங்க சொன்ன மாதிரி மக்கள் வேணும்னு யாரும் இதுல விமானத்தை பயன்படுத்த யாரும் ஏழை நடுத்தர மக்கள் கிடையாது. அவங்க வந்து உயர் மட்டத்தில் உள்ளவங்களாம் வந்து போராட மாட்டாங்க. ஆனா தொழில் ரீதியாக வளர்ச்சி ரீதியாக நமக்கு ஒரு வருமானம் வருவதற்கும் வெளிநாட்டு தொடர்புகள் வருவதற்கும் இந்த ஐடி ஃபீல்டில் நீங்க நம்பர் 1 தமிழ்நாடு இருந்ததுன்னா அதுக்கு இது ஒரு இன்னொரு துணையா இருக்கும். அந்த வகையில தான் நம்ம வரவேற்க முதல்ல ராஜீவ்காந்தி சாலை போடும்போது நம்மளாம் எல்லாம் எதிர்த்தோம். ஆனா இன்னைக்கு என்னாச்சு, அதான் சரின்னு ஆகி போச்சு IT park. அதே மாதிரி இதே இப்போ 10 வருஷம் கழிச்சு வரும்போது நல்லா தான் இருக்கும். இப்பவுமே இருக்கோம்னா விவசாயத்தை வந்து பாத்தீங்கன்னா விவசாயத்துக்கு வேறு மாற்று இடத்தை கொடுக்கறது கவர்மெண்ட்டை கட்டாயம் கேட்டு வாங்குங்க, உறுதிமொழி வாங்குங்க.
போக போக பழகிரும் அதுவே அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு.
அதுக்கு நீங்க வெளியே இருந்து வந்து போராடுங்க. அங்க போய் விசிட்டிங் ப்ரொஃபசர் மாதிரி போய் பார்த்து பார்த்து ஷூட்டிங் எடுக்கக்கூடாது. வெளியே வந்து தமிழ்நாடுக்குள்ள போராடுங்களா. அதை சும்மா அங்க ஒரு சில அவங்க தான் போராடுறாங்க, நீங்களும் என்ன பண்றீங்க? சும்மா போய் பார்த்துட்டு போட்டோ ஷூட் எடுத்து வரக்கூடாதுல்ல. வெளிநாட்டுல தமிழ்நாட்டுக்குள்ள போராட்டம் நடத்துங்களேன், அதுக்கு யாரும் பண்ண மாட்டீங்களா?
உங்க நிறைவு கருத்தா எடுத்துக்கிறேன். அதாவது மக்களுடைய வலியை வந்து ஒரு நாளும் நம்ம புறந்தள்ளவே கூடாது. அதே சமயம் வளர்ச்சி ஒரு பக்கம் முக்கியமாக இருந்தாலும் கூட ஆரம்பத்துல சொல்றதுதான், இப்ப அங்க இருக்கிற மக்கள் சமாதானம் ஆகின்ற அளவுக்கு முதலமைச்சர் அல்லது இந்த அரசாங்கம் யார் அங்க இருந்தாலும் சரி அதை வந்து நேர்த்தியாக கொண்டு போய் மக்களிடம் பேசி இது சுமூகமான ஒரு சூழலை உருவாக்க வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்துக்கு இருக்கிறது. மத்திய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் சொல்லிட்டாங்க, இடத்தை வந்து மாநில அரசாங்கம் தான் தீர்மானிக்கும், அடுத்தடுத்த நகர்வுகள் மட்டும்தான் ஒத்துழைப்பை மத்திய அரசாங்கம் நல்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப முழுக்க முழுக்க இந்த விஷயங்கள் எல்லாம் மாநில அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது. இந்த மக்களை எப்படி இந்த அரசாங்கம் கையாள போகிறது அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த விவகாரம் எந்த அளவுக்கு சுமூகமாக முடிகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். கருத்துக்களை முன்வைத்த உங்கள் மூவருக்கும் மிக்க நன்றி. பார்த்த நேயர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம் நேயர்களே. வணக்கம்.
இந்நிகழ்ச்சியை வழங்குவோர்.